நலமே சூழ்க நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பது நான் மோகன்ராஜ் பழனி. முதலில் அமர் சேவா சங்கத்தின் சேவைகள் குறித்த காட்சி தொகுப்பை நாம் பார்க்கலாம்.
அமர் சேவா சங்கம் வழிகாட்டுதே,
தென் தமிழ்நாட்டின் தென்காசி மாவட்டத்தில் ஆய்க்குடி கிராமத்தில் அமைந்துள்ள அமர் சேவா சங்கம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஒன்றில் பத்மஸ்ரீ விருது பெற்ற ஸ்ரீ எஸ் ராமகிருஷ்ணன் அவர்களால் நிறுவப்பட்டு பட்டய கணக்காளர் ஸ்ரீ எஸ் சங்கரராமன் அவர்களால் வளர்ச்சி பெற்றது. இவர்கள் இருவரும் சக்கர நாற்காலி பயன்படுத்துபவர்கள்.
தடை உடைப்போமே, பயம் தகர்ப்போமே, மாற்றுத்திறன் கொண்டுலகை மாற்றிடுவோம்.
மாற்றுத்திறனாளிகளும் சமூகத்தில் ஒரு சக்தி வாய்ந்த அங்கமாக அடையாளம் காணப்பட வேலை ஃபார் the disable என ஒன்றை நிறுவுவதே இவர்களின் குறிக்கோளாக உள்ளது. அமர் சேவா சங்கம் பல்வேறு விதமான மாற்றுத்திறனாளிகளுக்கு எளிதில் கிடைக்கக்கூடிய வகையில் மறுவாழ்வு சேவைகளை வழங்கி அவர்களின் திறமைகளை வெளிக்கொணர்ந்து வாழ்வாதாரத்தை உயர்த்தி அவர்கள் சமூக மேம்பாடு அடைய உறுதுணை செய்யும் நிறுவனமாக திகழ்கிறது.
திறனேற்றி வாழ்வில் ஒளியூட்டுதே, அமர் சேவா சங்கம் தொண்டாற்றுதே.
அமர் சேவா சங்கத்தின் மகத்தான சேவைகள் குறித்த காட்சி தொகுப்பை நாம் பார்த்தோம். இன்றைய நிகழ்ச்சி காது கேளாமையுடன் கூடிய பார்வைத்திறன் குறைபாடுடையவர்களுக்கான வழிகாட்டும் நிகழ்ச்சி இது. பார்த்து கொண்டிருக்கும் நேயர்களாகிய உங்களுக்கு இது தொடர்பான ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால், வழிகாட்டுதல்கள் தேவைப்பட்டால் திரையில் தெரியக்கூடிய தொலைபேசி எண்ணிற்கு தொடர்பு கொண்டு உங்களுக்கான வழிகாட்டுதல்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். நமது அரங்கிற்கு திருமிகு N Srikanth, Honorary Secretary of the Clark School for the Deaf, திருமிகு R Jayanthi, Principal of the Clark School for the Deaf and Advocate for Inclusive Education, திருமிகு நித்யாகிரி சைகை மொழிபெயர்ப்பாளர்கள் மூவர் வருகை தந்திருக்கிறார்கள். மூவரையும் வரவேற்கிறோம். முதல்ல ஜெயந்தி மேம், காது கேளாமையுடன் கூடிய பார்வைத்திறன் குறைபாடு இது குறித்து விளக்குங்க. யாருக்கெல்லாம் இது இந்த பாதிப்பு வரக்கூடும்?
இது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்க இந்த குறைபாடை வந்து நம்ம மல்டிபிள் டிசபிலிட்டி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம்.
ம்
இந்த மல்டிபிள் டிசபிலிட்டிலேயே வந்து இது வந்து வித்தியாசமான ஒரு குறைபாடு. ஏன்னா ரெண்டு சென்ஸ் பாதிக்கப்பட்டிருக்கு, காது கண் ரெண்டுமே பாதிக்கப்பட்டதுனால இதை டியூயல் சென்சரி இம்பேர்மெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லை மல்டி சென்சரி இம்பேர்மெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம் ம்
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுக்கு காசஸ் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்க முதல் காரணம் வந்து ஜெனட்டிக்னால வருது. பரம்பரையில் யாருக்காவது முன்னாடி இருந்திருந்ததுன்னா,
இதே மாதிரி இதே மாதிரி முன்னாடி யாருக்கா இருந்திருந்தா?
ஆமாம் முன்னாடி இருந்திருக்கும், ஒரு அப்பா வழியிலையோ ஒரு அம்மா வழியிலையோ இருந்திருக்கும்.
ஓகே.
அது அந்த தாக்கம் வந்து அந்த குழந்தைக்கு இப்போ ஏற்பட்டிருக்கும்.
ம் ம்
ஜெனட்டிக்ல வந்து நடைபெறுகிறது. அதில் வந்து சார்ஜ் சிண்ட்ரோம், அஷர் சிண்ட்ரோம் அப்படின்னு எல்லாம் இருக்குது.
ம்
அதெல்லாம் பாதிக்கப்படுறாங்க, டெஃப்ளைண்டாக ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்க ஒரு கருவுற்ற பெண்ணானவங்க வந்து மூணு மாதத்துக்குள்ளால ருபெல்லா அப்படின்னு ஜெர்மன் மீசல்ஸ்னு சொல்லுவாங்க. அந்த அம்மை நோய் தாக்கினாக்க வேர்க்கூறு மாதிரி வரும் உடம்புலலாம்.
ம்
அந்த மூணு மாதத்துக்குள்ள அது வந்தது அப்படின்னு சொன்னாக்க பிறக்கிற குழந்தையானது டெஃப்ளைண்டாக இருக்கும் கண்டிப்பாக. இது ஆங்கிலத்தில் நம்ம வந்து டெஃப்லைன் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம் சுருக்கமாக.
ம்
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்க குழந்தை வந்து பிறந்த ஒன்றா இருக்கு இல்லைங்களா, ஜாண்டிஸோ இல்லை வந்து மெனிஞ்சிட்டிஸ் அந்த மாதிரி நோய்கள்லாம் தாக்கிச்சுன்னா டெஃப்ளைண்டாக பிறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறமாக விபத்து, விபத்தின் காரணமாக அந்த குழந்தை வந்து டெஃப்ளைண்ட் ஆகிறதுக்கு காரணம் இருக்குது. அதுக்கப்புறம் பார்வை நரம்புகள் எல்லாம் ஏதாவது பாதிப்பு இருந்தது அப்படின்னு சொன்னாக்க டெஃப்லைன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் வந்து causes of deafblindness.
Okay Srikanth sir, இந்த குறைபாடு எந்த அளவுக்கு பொதுவாக இருக்கிறத நீங்கள் பார்க்குறீங்க? இது பற்றிய விழிப்புணர்வு பேரண்ட்டுக்கும் சமுதாயத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கும் எந்த அளவுக்கு இருக்குங்க சார்?
இந்த டெஃப்ளைனஸ்ங்கிறது அவ்வளோவா விழிப்புணர்வு கிடையாது மக்களுக்குள்ள.
ம் ம்
ஆனால் இதுக்கான முன்னோடிகள், இதுக்குன்னு ஒரு ஒரு பிராண்ட் அம்பாசிடர்னு சொல்லுவோம்.
ம்
அது வந்து ஹெலன் கெல்லர்னு இருந்தாங்க அந்த காலத்தில்.
ம்
அவங்க தான் எல்லாருக்கும் ஹெலன் கெல்லர்னால் என்னன்னு தெரியும்.
ம்
ஆனால் ஹெலன் கெல்லர் என்ன மாதிரி டிசபிலிட்டி இருக்குன்னு இப்போ தான் மெதுவாக தெரியறது ஒவ்வொருத்தருக்கா. இதில் என்ன பிரச்சனைகள் இருக்குன்னா, மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுறதுக்கு முன்னாடி அவங்க வந்து முதல்ல இதை இதை பற்றி கிளியராக தெரிஞ்சுக்கணும்.
ம்
அவங்க அதை தெரிஞ்சுக்காமல் இவங்க முதல்ல வந்து கண் பார்வை சரியில்லைன்னு சொல்லிட்டு வெறும் கண் டாக்டர்கிட்ட போவாங்க.
ம் ம்
இல்லாட்டி காது கேட்கலன்னு சொல்லிட்டு வெறுமா இஎன்டி டாக்டர்கிட்ட போவாங்க. ஆனால் இது ரெண்டுமே ஒரு ரிசிடியல் அப்படின்னா குறைஞ்சின்னு வந்துன்னே இருக்கும். கண் பார்வையும் குறையும், காது கேட்கறதும் குறையும். ஆனால் பேரண்ட்டுக்கு இது அவ்வளோ புரியாது. சரி, இவங்க வந்து கண் ஏதோ தெரியுது, கண்ணாடி போட்டால் சரியாக போயிடும்னு நினச்சிப்பாங்க. ஆனால் காதும் கேட்கலன்னு தெரிஞ்ச உடனே தான் இது மல்டிபிள் டிசபிலிட்டிங்கிறது ஜெயந்தி மேடம் சொன்ன மாதிரி அவங்க புரிதல் அப்போ தான் வரும். அதுக்கு ரொம்ப முக்கியம் அவங்க வந்து நிறையா பேரை பார்த்து அவங்கள இதை பற்றி தெரிஞ்சுருந்தால் தான் இதை வந்து நல்ல புரிதல் வரும். அதுவே மக்களுக்கு இந்த மல்டிபிள் டிசபிலிட்டிங்கிறது, அதுவும் டெப்ளைண்டுங்கிறது சில விஷயத்தில் அவங்களுக்கு அவ்வளோ புரிதல் கிடையாது.
ம் ஓகேங்க சார். ஜெயந்தி மேம், இந்த ரெண்டு உணர்வுகள் ரெண்டுமே முக்கியமானது. ஒன்று காது கேளாமையாக இருக்கிறது, இன்னொன்று கண் பார்வை. இது ரெண்டுமே உங்களுக்கு சுத்தமாக இருக்காது.
இல்லை சார், அப்படி கிடையாது. சில குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டுமே பாதிக்கப்பட்டிருக்கும்.
ம்
செவித்திறன், கண் பார்வை திறன் முற்றிலுமாக இருக்காது.
ம்
அதே சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்க எஞ்சிய காது கேட்கும் திறன் இருக்கும், முழுமையாக கண் பார்வை திறன் இருக்காது. சிலருக்கு பார்த்தீங்கன்னா எஞ்சிய பார்வை திறன் இருக்கும், ஆ கொஞ்சமாக இருக்கும், இல்லை சென்டரில் இருக்கும், சைடில் இருக்கும்.
கொஞ்சமாக இருக்கும். ஓகே. ஆ
இது வந்து அவங்கவுங்கள கண்களை வந்து ஆமாம் வேறுபடும்.
வேறுபடும் ஒருத்தருக்கு. ஓகே.
கண்களை வந்து டாக்டர்கிட்ட பரிசோதனை செஞ்சு அவங்களுக்கு எப்படி விஷன் இருக்குங்கிறத பொறுத்து தான் அவங்களோட இது இருக்கும்.
ம்
அதே மாதிரி சிலருக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்க ரெண்டுமே, இதுவும் எஞ்சிய காது கேட்கும் திறன் இருக்கும், எஞ்சிய பார்வை திறனும் இருக்கும். ஸோ இது ஒருத்தருக்கு ஒருத்தர் மாறுபடும்.
ம் ஓகே.
அதே பார்த்தீங்கன்னா அறிவு அறிவு திறன் சொல்றீங்க இல்லையா, அதுல வந்து ஒரு குறையும் இருக்காது.
ஆமாம்.
ஏன்னா காக்னிஷன் பார்த்தீங்கன்னா கண்டிப்பா நார்மலா இருக்கிறதுக்கு தாங்க வாய்ப்பு இருக்கு.
அவங்க எப்படி யோசிப்பாங்க, அவங்க எப்படி சிந்தி, ஏன்னா கண்ணு பார்க்கவும் முடியாது, காது கேட்கறதுலையும் கொஞ்சம் இதுவாக இருக்கும்னா அது எப்படி ரிசீவ் பண்ணிப்பாங்க?
ஆமா, ரெண்டு சென்ஸ் இல்லை, ஆனாலும் அந்த குழந்தைங்களுக்கு வந்து காக்னிஷன் நல்லா இருக்கும்.
ஓகே.
அவங்களுக்கு வந்து என்னெல்லாம் வேணுமோ நீங்கள் அதை கொடுத்தீங்கன்னா, மற்ற சென்ஸ் இருக்கு இல்லைங்களா, டச் இருக்கு, ஸ்மெல் இருக்கு, டேஸ்ட் இருக்கு, இது மூணு வழியாக நம்ம கற்றுக் கொடுக்கலாம் அவங்களுக்கு.
ம் ஓகே.
அறிவுத்திறன் நல்லா தான் இருக்கும் மோஸ்ட்லி. ஆனால் அந்த இழப்பின் காரணமாக அவங்க வந்து அந்த மாதிரி தோற்றம் அளிப்பாங்க. மேபி வந்து அவங்களுக்கு காக்னிஷன் இருக்காதோ அப்படிலாம் தோணும் நமக்கு, அவ்வளோதான். மற்றபடி அவங்களுக்கு வந்து காக்னிஷன் லெவல் நல்லாவே இருக்கும். அறிவுத்திறன்
சரியான பயிற்சி கொடுத்தோம் அப்படின்னா ஓகே.
பயிற்சி கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க வந்து நல்லா வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. காக்னிஷன் நல்ல லெவலில் இருக்கும்.
ஓகே. ஸ்ரீகாந்த் சார், குறிப்பாக இந்த குறைபாடு உள்ளவர்கள் எப்பவுமே மற்றவங்களை சார்ந்து தான் இருக்கணுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல சார்?
ஆமாம், இந்த மாதிரி மல்டிபிள் டிசபிலிட்டி, இந்த இரண்டு குறைபாடுகளும் இருக்கிறவங்களுக்கும் கண்டிப்பாக முதல்ல கண் கூட யாரோ இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ம் ஒரு ஆரம்ப கட்டம் வரையுங்களா?
ஆரம்ப கட்டம் வரைக்கும். அண்டு முதல்ல வந்து அவங்களுக்கு கற்றுக் கொடுக்கறதுக்கு இது வந்து இவங்க ஜெயந்தி மேடம் சொல்கிற மாதிரி டாக்டைல் மெத்தடுன்னு சொல்லுவாங்க.
ம்
அது ஸ்மெல்லாக இருக்கட்டும், டச் ஃபீலாக இருக்கட்டும், அது எந்த பொருள் என்னன்னு சொல்கிற வரைக்கும்.
ம்
ஏன்னா இந்த டிசபிலிட்டிங்கிறது ரொம்ப ப்ராடாக இருக்குது.
ம்
சில பேருக்கு வந்து கண் பார்வை எயிட்டி பர்சன்ட்டு க மங்கலாக இருக்கும், போயிருக்கும். சில பேருக்கு ஃபார்ட்டி பர்சன்ட் போயிருக்கும், சில பேருக்கு இருபது பர்சன்ட் போயிருக்கும்.
ம் ம்
ஸோ இதை வந்து ஜென்ரலாக இந்தந்த சைல்டுக்கு இந்த மாதிரியான ஒரு டிசபிலிட்டி தான் இருக்குன்னு நம்ம ஸ்பெசிஃபிக்காக சொல்ல முடியாது.
ம்
அதுக்கு தான் வந்து எல்லா சைல்டையும் ஏர்லியாகவே ஐடென்டிஃபை பண்ணி இதுக்கான டெஸ்டிங்கெல்லாம் பண்ணி அசஸ்மெண்ட்டுன்னு சொல்லுவாங்க.
ம்
ஸ்பெஷல் எஜுகேட்டர்ஸ்க்கு கிட்ட உட்காந்து பேசி முதல்ல டாக்டர்ஸ்கிட்ட போனோம். டாக்டர்ஸை போயிட்டு பரிசோதனை பண்ணி காது எந்த அளவுக்கு பாதிப்பு இருக்குது, கண் எந்த அளவுக்கு பாதிப்பு இருக்குது, இது வந்து சீக்கிரம் ஐடென்டிஃபை பண்ணால் ஸ்பீச்சு ஒரு அளவுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். இது ரெண்டும் நம்ம வந்து தவற விட்டு கா காது கேட்காததும் ரொம்ப மோசமாக நம்மளுக்கு இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, அது குறைஞ்சதே வந்ததுன்னா அவங்களோட ஸ்பீச்சும் ஓரளவுக்கு பாதிப்பு ஏற்படும்.
ம் பாதிக்கும்,
ஸோ அதனால் இவங்களுக்கு கூட கண்டிப்பாக யாரோ ஒருத்தர் இருந்தே ஆகணும்.
ம்
அது ரொம்ப முக்கியம். அதோட முக்கியம் என்னென்னா, குடும்பத்தில் ஃபஸ்ட்டு இதை பற்றி நல்லா தெரிஞ்சிருக்கணும்.
ம்
அதை தெரிஞ்சாதான் அவங்க அதுக்கேற்ற மாதிரியான உபகரணங்கள் வீட்டில் வச்சுருப்பாங்க. அது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அந்த மல்டிபிள் டிசபிலிட்டி அஃபெக்ட் ஆன ப பையனோ பொண்ணோ அவங்களுக்கு அவங்களோட தேவைகளை புரிந்து அவங்களுக்கான அதுக்கேற்ப உபகரணங்கள் வீட்டில் வச்சாதான் அவங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். அந்த சப்போர்ட் கண்டிப்பாக தேவை.
ஓகே. ஜெயந்தி மேம், இந்த குறைபாடு இருக்கிற குழந்தைகள் இந்த குழந்தை பருவத்திலிருந்தே அவங்க என்ன மாதிரியான சேலஞ்சஸை, சவால்களை எதிர்கொள்கிறாங்க?
பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா நம்ம எல்லாருமே எப்படி வந்து லேர்ன் பண்ணிக்கிறோம் அப்படின்னா அஞ்சு சென்ஸ் மூலமாக லேர்ன் பண்ணிக்கிறோம். கண்கள் மூலமாக எண்பத்தி மூணு சதவீதம் கற்றுக்குறோம், காதுகள் மூலமாக பதினோரு சதவிகிதம்,
ம்
டச் மூலமாக த்ரீ பாயிண்ட் ஃபைவ், ஸ்மெல் மூலமாக ஒன் பாயிண்ட் ஃபைவ், டேஸ்ட் மூலமாக ஒன் பர்சன்ட். ஸோ இப்போ இந்த குழந்தைங்களுக்கு என்ன ஆகுதுன்னா எண்பத்தி மூணு சதவீதம் ப்ளஸ் லெவன் பர்சன்ட் வந்து போகுது.
கண்ணும் காதும்.
ஆமாம், போயிடுது.
ம்
அப்போ என்ன பண்ணுறது? மிச்சம் என்ன இருக்குது? ஜாஸ்தியாக இருக்கிறது டச் தான்.
ம்
நிறைய தொடு உணர்வு மூலமாக தான் நம்ம கற்றுக் கொடுக்க முடியும்.
அந்த பதிமூணு நம்ம தொண்ணூற்றி மூணா மாற்றணும்.
ஆமாம், மாற்றணும்.
ம்
இப்போ என்ன ஆகுது அப்படின்னு சொன்னால் அந்த குழந்தைங்களுக்கு வந்து எல்லாமே பாதிப்பாக இருக்கும். கம்யூனிகேஷன் ஸ்கில்லு நம்ம எல்லாமே தொட்டு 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 தான் பார்த்து எல்லாம் கற்றுக்குறோம். அந்த காதில் கேட்டு கற்றுக்குறோம். இது எல்லாமே பாதிக்கும். கம்யூனிகேஷன், லாங்குவேஜ் அண்ட் கம்யூனிகேஷன் பாதிக்கும், சோஷியலைசேஷன் பாதிக்கும், ஏடிஎல் ஸ்கில்ஸ் பாதிக்கும். ஸோ இந்த குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னா எல்லா ஏரியாவும் குழந்தைங்களுக்கு மோட்டார் மோட்டார் பாதிக்கும்.
ம்
மொபிலிட்டி இருக்காது குழந்தைங்களுக்கு. குழந்தை பருவத்தில் தான் நடக்கலாம் கற்றுக்குறாங்க குழந்தைங்க. உட்காரத்துக்கு எல்லாமே பார்த்து கற்றுக்குறோம். எப்படி உட்காந்துக்கணும், எப்படி நடக்கணும். ஸோ இது எல்லாத்துலேயுமே அவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்க மொழியை புரிஞ்சுக்கிறதுல ஸோ ஒரு பயம் இருக்கும், எதை தொடவும் பயமாக இருக்கும், எல்லாமே பயமாக இருக்கும். ஸோ எல்லா வீட்லையுமே அந்த குழந்தைங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அஃபெக்ட் ஆகிறாங்க அந்த குழந்தைங்க. அதுலேருந்து நம்ம வெளியில் கொண்டு வரணும். இந்த மற்ற மூணு சென்ஸை வச்சு அந்த குழந்தைங்களை வந்து நம்ம இந்த உலகத்துக்கு ஆமாம்.
அந்த அறிவுத்திறனை தூண்டி நம்ம பயன்படுத்திக்கணும். ஓகேங்கம்மா. சார், குறிப்பாக நீங்கள் நிறைய குழந்தைங்களை, இந்த மாதிரியான குழந்தைகளை நீங்கள் பார்த்துருக்கீங்க. இந்த குறைபாட்டையும் கடந்து நிறைய பேர் ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான லைஃப் வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அதை பற்றி சொல்லுங்கள் சார், அவங்கள பற்றி சொல்லுங்கள்.
ஆமாம், இந்த மாதிரி சக்ஸஸ்ஃபுல்லாக வாழ்க்கையில் முன்னேறி ஒரு நல்ல ஒரு நிலைக்கு வந்தவங்க நிறைய பேர் இருக்காங்க.
ம்
எங்கள் ஸ்கூல்லையே, எங்கள் ஸ்கூல் கிளாக் ஸ்கூல்னு பேர், அந்த ஐம்பத்தஞ்சு வருஷமாக நாங்கள் ரன் பண்ணுறோம்.
ம்
எங்கள் ஸ்கூல்லையே நிறைய பசங்க இந்த மாதிரி எங்கள் ஸ்கூலில் சின்ன வயசுலேயே ஜாயின் பண்ணி ஸ்பெஷல் எஜுகேஷன் மூலமாக ட்ரைனிங் கொடுத்து அவங்க பாஸ் பண்ணி எக்ஸாம்ஸ்லாம் எழுதி பாஸ் பண்ணி நிறைய பேர் கவர்மெண்ட் ஜாப்லேயே இன்றைக்கி ஒர்க் பண்ணுறாங்க.
ம் ம்
கவர்மெண்ட்டும் நிறையா சலுகை இன்றைக்கி கொடுக்கறது. இதுக்குன்னு டிசபிலிட்டி அஃபெக்டட் பீப்புளுக்கோசரம் இருக்காங்க. அமர் சேவா சங்கத்தில் கூட நிறையா பசங்க இதில் படிக்கிறாங்க, படித்து நல்லா முன்னேறுறாங்க.
ம்
ஸோ கண்டிப்பாக இவங்களுக்கும் ஒரு வாழ்க்கை கண்டிப்பாக வர முடியும்.
ஓகேங்க சார். இதையும் இந்த தடையும் தாண்டி வர முடியும்.
இதில் முக்கியம் வந்து எவ்வளோ சீக்கிரம் ஏர்லி இன்டர்வென்ஷன் சொல்லுவோம்.
ஓகேங்க சார், நம்ம தொடர்ந்து பேசலாங்க சார்.
ஆ யா
காலர் ஒருத்தர் இணைந்திருக்காங்க, முத்து. முத்து சார், உங்களுக்கு என்ன சந்தேகம் கேளுங்க.
சார் வணக்கம் சார்.
சொல்லுங்க சொல்லுங்க. வணக்கம் சார்.
சார், இப்போ ஒரு இப்போ இந்த ரெண்டு பாதிப்பு, அதாவது காது கேளாமையும் கண் பார்வை குறைபாடும் இருக்குன்னா அதை வந்து ஒரு பேரண்ட்ஸாக அதை கண்டுபிடிக்கிறதுக்கான வழிமுறைகள் ஏதாவது இருக்கா?
ஓகே
இல்லை மருத்துவரையோ ஸ்பெஷல் எஜுகேட்டரையோ போய் பார்த்து தான் கண்டுபிடிக்கணும்?
ஓகே. இந்த குழந்தைக்கு இந்த பாதிப்பு இருக்கு அப்படிங்கிறத நாம எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு கேட்குறாங்க சார்.
சரி
நம்ம சிறு வயது முதலே வந்து கவனிக்கணும். குழந்தைங்க வந்து காது கேட்கறது வந்து இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா குழந்தைங்க சின்ன குழந்தையா இருக்கும்போது ஏதாவது சத்தம் கேட்டால் பட்டாசு வெடிச்சா அதெல்லாம் வந்து அதிருவாங்க.
ம் ம் ஓகே.
ஸோ அவங்களோட மொழி வந்து எப்படி வளர்ச்சி அடையுது இதெல்லாம் பார்த்தாக்கா ஹியரிங் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சிடும்.
ம்
ஸோ நம்ம வீட்லேயே அதை அப்சர்வ் பண்ணலாம். அதே மாதிரி விஷன் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்க பொம்மையெல்லாம் தொங்க விட்டுருப்பாங்க, அதெல்லாம் பிடிச்சி இழுப்பாங்க. ஸோ அந்த க ஒளியெல்லாம் பார்ப்பாங்க. ஸோ அவங்க கண்களை வந்து நம்ம அப்சர்வ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஸோ இது மூலமாக கண்டுபிடிச்சிட்டு முதல்ல போக வேண்டியது நம்ம டாக்டர்கிட்ட தான் போகணும்.
ம்
மருத்துவர்கிட்ட போயிட்டு அந்த குழந்தைக்கு என்ன பிரச்சனை, கண்களில் பிரச்சனை என்ன இருக்குது, எவ்வளோ தூரம் இருக்குது, அதை வந்து ஒரு கண்ணாடி அணிவது மூலமாகவோ சரி பண்ண முடியுமா, சர்ஜரி மூலமாக சரி பண்ண முடியுமான்னு பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் அதே மாதிரி காதையும் வந்து பரிசோதனை செஞ்சு இது இங்கே போட்டால் அவங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குமா என்னங்கிறத பார்த்துட்டு அதுக்கப்புறம் நான் வந்து ஸ்கூலுக்கு வரணும்.
ஓகேங்க, நம்ம தொடர்ந்து பேசலாம். நேர்களே, அமர் சேவா சங்கம் வழங்கும் நலமே சூழ்க நிகழ்ச்சியில் அடுத்த சிறிய இடைவேளை. இணைந்திருங்கள் நியூஸ் செவன் தமிழோடு.
News7 Tamil மற்றும் நேஷனல் இன்ஸ்டிடியூட் ஆஃப் ஜேர்னலிசம் இணைந்து வழங்கும் பயிற்சி பட்டறை. மீடியா துறையில் சாதிக்க நினைப்பவர்களுக்கான ஒரு சிறப்பு பயிற்சி.
I see her rolling up, Uber black Cadillac, high heel boots, and a sexy body full of tats.
பயிற்சி திட்ட சிறப்பம்சங்கள்: முன்னணி ஊடக நிபுணர்களால் நடத்தப்படும் ஆன்லைன் வகுப்புகள், News7 Tamil ஸ்டுடியோவில் நேரடி பயிற்சி, இந்திய அரசால் அங்கீகரிக்கப்பட்ட சான்றிதழ், வெற்றி பெறும் மாணவர்களுக்கு உடனடி வேலை வாய்ப்பு. இது ஊடகத்துறையில் சாதிக்க விரும்பும் இளைஞர்களுக்கான ஒரு அரிய வாய்ப்பு.
ஆர்வமுள்ளவர்கள் கீழ்காணும் விவரங்களை தொடர்பு கொள்ளவும்.
Casamigos to the face, baby, I don't need no space.
குப்பை தொட்டி வச்சு அங்க பாருங்க, அதை எடுங்க.
இது தருவாங்களா தர மாட்டாங்களான்னு ஒன்றும் தெரியல.
உள்ள பாத்ரூம் போனால் ஃபுல்லு சகதி தான்.
ஒரு ரெண்டு கிலோமீட்டர் சுத்திட்டு தான் போற மாதிரி வழியே இருக்கு.
நாங்கள் கஷ்டப்பட்டு தான் இருக்கிறோம் காலத்துக்கும்.
இதெல்லாம் இங்கே தான் நாங்கள் வேலை செய்யறது இங்கே தான்.
நிலத்தடி நீரை ஃபுல்லாக கலக்கும். கலந்துனா ஜிடிஎஸ் லெவல் வந்து ஐயாயிரம் ஆறாயிரம் போயிடும்.
எங்களுக்கு அந்த ரெஸ்ட் ரூம் கட்டி கொடுத்தீங்கன்னா
ரொம்ப கஷ்டமா இருக்குது. அடிச்சு பார்த்தா தண்ணியா வரல.
எனக்கும் கையில லைட்டா கீரி தான் இருந்தது. எனக்கு
இவ்வளோ தூரம் போய் நாங்கள் தண்ணி தூக்கணும் வரோம். வெள்ளம் வந்துட்டே இருக்கு.
நாளைக்கு வரமாட்டாங்க எதனா ஒண்ணுன்னா.
மக்களுக்கு ரொம்ப பாதிப்பு.
ஆக்ஷன் எடுக்கணும்.
வாராண்டி வாராண்டி தங்க கட்டு, அம்புக்கு போராண்டி சிங்கக்குட்டி, கேட்காத கேள்வி ஒண்ணு கேட்க போராண்டி.
News7 tamil செய்திகளுக்காக செய்தியாளர்கள் குழு.
News7 tamil மற்றும் நேஷனல் இன்ஸ்டிடியூட் ஆஃப் ஜேர்னலிசம் இணைந்து வழங்கும் பயிற்சி பட்டறை. மீடியா துறையில் சாதிக்க நினைப்பவர்களுக்கான ஒரு சிறப்பு பயிற்சி.
I see her rolling up, Uber black Cadillac, high heel boots and a sexy body full of tats.
பயிற்சி திட்ட சிறப்பம்சங்கள்: முன்னணி ஊடக நிபுணர்களால் நடத்தப்படும் ஆன்லைன் வகுப்புகள், News7 Tamil ஸ்டுடியோவில் நேரடி பயிற்சி, இந்திய அரசால் அங்கீகரிக்கப்பட்ட சான்றிதழ், வெற்றி பெறும் மாணவர்களுக்கு உடனடி வேலை வாய்ப்பு. இது ஊடகத்துறையில் சாதிக்க விரும்பும் இளைஞர்களுக்கு.
அமர் சேவா சங்கம் வழங்கும் நலமே சூழ்க மீண்டும் தொடர்கிறது. அமர் சேவா சங்கத்தின் சேவைகள் குறித்த காட்சி தொகுப்பை பார்க்கலாம்.
அமர் சேவா சங்கம் வழிகாட்டுதே.
தென் தமிழ்நாட்டின் தென்காசி மாவட்டத்தில் ஆய்க்குடி கிராமத்தில் அமைந்துள்ள அமர் சேவா சங்கம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஒன்றில் பத்மஸ்ரீ விருது பெற்ற ஸ்ரீ எஸ் ராமகிருஷ்ணன் அவர்களால் நிறுவப்பட்டு பட்டய கணக்காளர் ஸ்ரீ எஸ் சங்கரராமன் அவர்களால் வளர்ச்சி பெற்றது. இவர்கள் இருவரும் சக்கர நாற்காலி பயன்படுத்துபவர்கள்.
தடை உடைப்போமே, பயம் தகர்ப்போமே, மாற்றுத்திறன் கொண்டுலகை மாற்றிடுவோம்.
மாற்றுத்திறனாளிகளும் சமூகத்தில் ஒரு சக்தி வாய்ந்த அங்கமாக அடையாளம் காணப்பட வேலி ஃபார் the disable என ஒன்றை நிறுவுவதே இவர்களின் குறிக்கோளாக உள்ளது. அமர் சேவா சங்கம் பல்வேறு விதமான மாற்றுத்திறனாளிகளுக்கு எளிதில் கிடைக்கக்கூடிய வகையில் மறுவாழ்வு சேவைகளை வழங்கி அவர்களின் திறமைகளை வெளிக்கொணர்ந்து வாழ்வாதாரத்தை உயர்த்தி அவர்கள் சமூக மேம்பாடு அடைய உறுதுணை செய்யும் நிறுவனமாக திகழ்கிறது.
திறனேற்றி வாழ்வில் ஒளியூட்டுதே அமர் சேவா
காது கேளாமையுடன் கூடிய பார்வைத்திறன் குறைபாடுடையவர்களுக்கான வழிகாட்டுதல்களை வழங்கி வருகிறோம். காலர் ஒருத்தர் இணைப்பில் இருக்கிறாரு, சிவக்குமார், கும்பகோணத்திலிருந்து. சார், உங்களுக்கு என்ன சந்தேகம் கேட்கலாம்.
ரெட்டினிட்டிஸ் பிக்மெண்டோசோ அப்படிங்கிற கண் நோயினால பாதிக்கப்பட்டு பத்தாம் வகுப்பு வரை வந்து டைரக்ட் ஸ்கூல்ல படிச்சுட்டு அதுக்கப்புறம் படிக்க முடியல.
ம்
கண் பார்வை கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிக்கிட்டே வந்து இப்போ சுத்தமா பார்வை இழப்பாயிடுச்சு.
ஓகே.
அதற்கான மருத்துவம் எங்கேயுமே கிடைக்கல.
ம்
அது இவங்களுக்கு ஏதாவது தெரியுமான்னு உங்க தொலைக்காட்சி வாயிலாக தெரிந்து கொள்ள விரும்புகிறேன். வேற ஒன்றும் இல்லை.
ஓ ஓகேங்க சார். சார், அந்த பாதிப்போட பெயர் என்ன சொல்லுங்க, திரும்பவும் சொல்லுங்க.
ரெட்டினிட்டிஸ் பிக்மெண்டோசோ ஆர்பின்னு ஷார்ட்டா சொல்லுவாங்க.
ரெட்டினிட்டிஸ்,
ஓகேங்க சார், நீங்கள் ஷோவை தொடர்ந்து பாருங்க சார். சொல்லுங்க மேம்.
அதான் ரெட்டினிட்டிஸ் பிக்மெண்டோசா அப்படிங்கிறது வந்து என்ன ஆகுதுன்னா அவங்களுக்கு வந்து கிளியராக தெரியாது.
ம்
ஸோ அதனால் வந்து பாதிக்கப்படும், வந்து பார்வை வந்து பாதிக்கப்படும்.
ம்
ஸோ இது வந்து அவங்க அதை ஓவர் கம் பண்ணி தான் ஆகணும். அது அது it's not a சவாலே வந்து.
ஓகே, அதை எதிர்த்து அதை அந்த சவாலையும் தாண்டி அவங்க வாழ்க்கையை தைரியமாக எதிர்கொள்ளணும்.
ஆமாம்
ஓகேங்க மேம். குறிப்பாக பார்வைத்திறன் கம்மியாக இருக்கிறவங்க காது கேட்கும் திறனை அதிகமாக பயன்படுத்துவாங்க.
ஆமாம்
கேட்கும் திறன் கம்மியாக இருக்கிறவங்க பார்வை திறனை அதிகமாக பயன்படுத்துவாங்க, மற்ற உணர்வுகளை அதிகமாக பயன்படுத்துவாங்க.
ஆமாம்
என்ன மாதிரியான பயிற்சிகள் இவங்களுக்கு தேவைப்படுது
ஆமாம். இது வந்து ரொம்ப முக்கியமான கேள்வி. இந்த ரெண்டுமே சவாலாக இருக்கிறவங்க வந்து பெற்றோர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு மருத்துவமனைக்கு போயிட்டு இதெல்லாம் தெரிய வரும்போது பயங்கரமான அழுத்தத்தில் இருப்பாங்க. என்ன பண்ணுறது, ஏற்றுக்கவே முடியாது அவங்களால.
பெற்றோர்கள்? ம்
அதை ஏற்றுக்காம நிறைய இடத்துக்கு போவாங்க, என்ன பண்ணலாம் என்ன பண்ணலான்னு. அதுக்கப்புறமாக வந்து இந்த மாதிரி பள்ளிகள் வந்து மிக குறைவாக இருக்குது. எங்கள் ஸ்கூலில் வந்து டெஃப்லைன் சில்ட்ரன் அட்மிஷன் கொடுக்குறோம். இந்த பரிசோதனைகள்லாம் எடுத்துகிட்டு நம்ம ஸ்கூலுக்கு வராங்க. வரும்போது என்ன பண்ணுறோன்னா ஒரு அசஸ்மெண்ட் பண்ணுறோம். அசஸ் அசஸ்மெண்ட் பண்ணுறச்ச அந்த குழந்தையோட காது கேட்கும் திறன் வந்து எப்படி இருக்குது, கண் பார்வை திறன் எப்படி இருக்குது.
ம்
ஏன்னா ஒரு ஒரு குழந்தையும் ஒரு ஒரு மாதிரி இருப்பாங்க. சில குழந்தைங்களுக்கு வந்து டோட்டலி டெஃப்ளைண்டாக இருப்பாங்க. சில குழந்தைங்களுக்கு வந்து எஞ்சிய பார்வை திறன் இருக்கும், சில குழந்தைங்களுக்கு எஞ்சிய காது கேட்கும் திறன் இருக்கும்.
ம்
இதெல்லாம் ஒரு டீட்டெயில்டு அசஸ்மெண்ட் பண்ணிட்டு நம்ம வந்து கிளாஸ் ரூமில் வந்து அவங்கள போடுறோம். போட்ட உடனே என்ன ஆகுதுன்னா, அங்கே இன்சார்ஜ் எடுத்துக்கிறவங்க ஒரு ஸ்பெஷல் எஜுகேட்டர், அவங்க வந்து டெஃப்லைன் பற்றி படிச்சிருப்பாங்க.
ம்
அவங்க படித்தவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க அதுக்கப்புறமாக ஒரு டீட்டெயில்டு அசஸ்மெண்ட் பண்ணுவாங்க எல்லா ஏரியாலையுமே. மோட்டார் எப்படி இருக்குது, கால்கள், கைகள், ஏடிஎல் ஸ்கில்ஸ்லாம் எப்படி இருக்குது, ரிசப்டிவ் லாங்குவேஜ் அண்ட் கம்யூனிகேஷன் எப்படி இருக்குது, எக்ஸ்ப்ரெசிவ் எப்படி இருக்குது அந்த குழந்தைக்கு, சென்சரிலாம் எப்படி இருக்குது. கண்டிப்பாக இது முக்கியமாக சொல்லி ஆகணும். சென்சரி அந்த குழந்தைங்க என்ன பண்ணுவாங்கன்னா எந்த பொருளையுமே தொடமாட்டாங்க, எல்லாத்துக்கும் பயப்படுவாங்க.
ஓ
புது இடம் பயம், புது மனிதர்கள் பயம், உங்களை தொட கையையே கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு உள்ள பயமா இருக்கும், எதை தொட்டா என்னவோன்னு. அதனால ஒரு சிறப்பு ஆசிரியர் என்ன பண்ணணும்னா அந்த குழந்தைகிட்ட போயிட்டு ஒரு பாண்டிங்கை உருவாக்கணும். நான் உனக்கு வந்து எந்த ஊரும் விளைவிக்கிறது கிடையாது, நான் உனக்கு வந்து இதை கொடுக்க தான் வந்திருக்கு, நம்பிக்கையை ஊட்டணும் நம்ம.
பயத்தை குறைச்சு நம்பிக்கை இன்க்ரீஸ் பண்ணணும்.
ஸோ அந்த குழந்தைகிட்ட போய் நான் வந்து ஜெயந்தி வந்திருக்கேன், இந்த ரிங்கை காட்டி நான் ஜெயந்தி டெய்லி காட்டணும். ஒரு ஆப்ஜெக்ட் ஆஃப் ரெஃபரன்ஸ்னு ஒன்று இருக்கும், அதை காட்டி நான் தான்.
ஓகே.
ஸ்ரீகாந்த் வந்தாருன்னா அவரோட ஆப்ஜெக்டை காட்டுவார், கையில் இருக்கிற அந்த கயிறு காட்டுவார். ஸோ ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஆப்ஜெக்ட் ஆஃப் ரெஃபரன்ஸ் இருக்கும்.
ஓ
ஸோ அந்த குழந்தைங்க இப்படி தொட்டு பார்ப்பாங்க, ஓகே இவங்க இவங்க தான் அப்படின்னு சொல்லி பேரையும் சொல்லுவோம். ஸோ வந்து அவங்க அடையாளம் காண்பாங்க. அதுக்கப்புறமா கிளாஸ் ரூமுக்கு வந்த உடனே அந்த டீச்சர் என்ன பண்ணுவாங்க, ஒரு டீட்டெயில் அசஸ்மெண்ட் பண்ணுவாங்க. எல்லா ஏரியாவையும் பண்ணுவாங்க. எல்லா ஏரியாலையும் பண்ணிட்டு அந்த குழந்தைக்கு வந்து எது ரொம்ப முக்கியம், அத்தியாவசியம் எது, இண்டிவிஜுவல் எஜுகேஷனல் பிளான் பண்ணுவாங்க. முதல்ல எடுத்த உடனே அந்த குழந்தைக்கு என்ன முக்கியம், தானாக இருக்கணும், தன்னிச்சையாக இருக்கணும், அதுக்கு என்னெல்லாம் வேணும் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு பிளான் பண்ணிப்பாங்க. பண்ணிட்டு ரொம்ப பொறுமையாக இருக்கணும். அந்த டீச்சர் வந்து சகிப்புத்தன்மை வேணும், பொறுமை வேணும், சைன் லாங்குவேஜ் தெரியணும். அந்த சைன் லாங்குவேஜ்லேயே பார்த்தீங்கன்னா மேடம் பண்ணுறது வந்து விஷுவல் சைன் லாங்குவேஜ், நீங்கள் எல்லாம் பார்த்து புரிஞ்சுக்கலாம்.
ம்
நாங்கள் சொல்லிக் கொடுக்குறது அந்த குழந்தைங்களுக்கு வந்து டாக்டைல் சைன் லாங்குவேஜ், தொட்டு தான் சொல்லிக் கொடுக்கணும். கண், ஆமாம், கண்கள் இல்லை, காதுகள் இல்லை.
தொடுதல் உணர்வு மூலமா.
ஸோ தொட்டு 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 உணர வைக்கணும். ஒவ்வொரு பொருளையும் நம்ம தொட வைக்கணும்.
இதுக்கு எவ்வளோ பொறுமை தேவைங்க.
இப்போ ஒரு, ஆமாம் கண்டிப்பாக சார், ஒரு சின்ன பால் கொடுத்தீங்கன்னா கொஞ்ச நேரம் கொடுத்துட்டு நீங்கள் கம்முன்னு இருக்கணும். அந்த குழந்தை வந்து ஃபுல்லாக அந்த பாலை எக்ஸ்ப்ளோர் பண்ணி அதோட வடிவம், அதோட டெக்ஸ்சர் எல்லாத்தையும், அதோட மனம் பார்ப்பாங்க. ஏன்னா அதெல்லாம் வேணும் அவங்களுக்கு. ஸ்மெல் பண்ணுவாங்க, அதை வச்சு இப்படி பண்ணுவாங்க. கொஞ்ச நேரம் விட்டுடுவோம்.
ஒரு பெரிய ஆராய்ச்சியே செஞ்சு முடிச்சிருவாங்க.
ஆமாம், அதுக்கப்புறம் தான் நாங்கள் சொல்லுவோம் இது வந்து B A L L பால் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஸோ ஆப்பிள் அப்படின்னு A P P L E சொல்லிட்டு ஆப்பிள்னு சொல்லி அந்த பொ அந்த ஆப்பிளை கொடுத்து முதல்ல ரியல் ஆப்ஜெக்ட்ஸ் தான் நிறையா காட்டணும்.
ம்
அந்த டீச்சர் என்ன பண்ணுவாங்கன்னா கிளாஸ் ரூமில் பிளான் பண்ணதுக்கு அப்புறமாக அந்த குழந்தைக்கு பயிற்சி கொடுக்கும்போது முதல்ல அந்த பொருளை கொடுக்கும்போது குழந்தைகிட்ட கொடுத்துட மாட்டாங்க. ஹேண்ட் அண்டர் ஹேண்ட் டீச்சர் தான் பாலை வச்சுருப்பாங்க, குழந்தை என் மேலே கை வச்சுருக்கோம், நான் தான் தொட்டு உணருவேன், அந்த குழந்தை அப்படியே மூவ் பண்ணும் க மேலே வச்சு. அதுக்கப்புறம் மெது மெதுவாக என்ன பண்ணுவேன்னா அந்த குழந்தை கையில் பாலை கொடுத்துட்டு ஹேண்ட் ஓவர் ஹேண்ட், என் கை மேலே போயிடும், குழந்தை கையில் பால் இருக்கும். ஸோ அந்த குழந்தை அந்த பாலை தொட்டு உணருவாங்க. இந்த டெக்னிக் இருக்குது. அதுக்கப்புறமாக மெது மெதுவாக அந்த குழந்தைக்கு sign language, tactile sign language கற்றுக் கொடுப்போம்.
ஓகே
இதுலேயே வந்து லோ விஷன் இருந்ததுன்னா மாறுபடும். ஸோ அதுக்கு உண்டான நிறைய இப்போல்லாம் இது வந்துருது.
ஓகே
ஆப்டோலெக்னு ஒரு மிஷின் இருக்குது, ஒரு சிறிய பொருளை வந்து பெருசாக காட்டும், அது இருக்குது. ஸோ இந்த மாதிரி பல ஆப்டோலெக்லாம் இருக்குது, பிரெயில் கம்ப்யூட்டர் இருக்குது. ஸோ இந்த மாதிரி நிறைய கேட்ஜெட்ஸ்லாம் இப்போ ரீசெண்டாக வந்துடுது.
ஓகே. அந்த பொறுமையும் சகிப்புத்தன்மையும் உங்ககிட்ட பார்க்க முடியுதுங்க. அடுத்ததா தினகரன் இணைந்திருக்கிறார். அவருடைய சந்தேகம் என்னன்னு கேட்கலாம். சார், உங்களுடைய சந்தேகம் என்ன சார்? தினகரன் லைன்ல இருக்கீங்க, சொல்லுங்க.
ஆ வணக்கம் சார். ஆ ஆ சுப்லாபா தென்காசி மாவட்டம் சுப்லாபுரத்துலேருந்து தான் பேசுகிறேன்.
சொல்லுங்க சார்.
என்னோடய ஒய்ஃபுக்கு வந்து ஏஜ் வந்து ஐம்பத்தி மூணாவது.
ஓகே.
இப்போ நீங்கள் விவாதிச்ச கேட்டுட்டு இருந்து இந்த ரெண்டு கம்ப்ளைண்ட்டும் இருக்குது. அதாவது ஒரு காதில் வந்து ஒரு காது கம்ப்ளீட்டாக கேட்குது, இன்னொரு காது வந்து லேசாக பக்கத்தில் போய் பேசினா கொஞ்சம் கேட்கும்.
ம். ஓகே.
அதுபோல் கண்ணில் வந்து ஒரு கண் ஃபுல்லாகவே பார்வை இல்லை, ஒரு கண்ணில் வந்து ம பக்கத்தில் இருந்தால் மங்கலாக தெரியும்.
ம்.
இது இப்போ சில வருஷமாக தான் இந்த மாதிரி இருக்குது. என்னத்துக்குங்கிறது தெரில.
ம்.
ஆனால் சுகர் ப்ரெஷர் எல்லாமே நார்மலாக தான் இருக்குது.
ஓகே.
இது என்ன இதனால இருக்குங்கிறது எனக்கு.
ஓகே. ரெண்டுமே இப்போ பார்வை கம்மியாக இருக்குது, அதே மாதிரி கேட்கும் திறனும் கம்மியாயிட்டே இருக்கு.
ம். இது வந்து வயது மூப்பின் காரணமாகவும் ஏற்பட வாய்ப்பு இருக்குது.
ம். ஐம்பத்தி அஞ்சு ஐம்பத்தி மூணு வயசாகுது.
ஆ ஆமாம், இதனாலேயும் இருக்க வாய்ப்பு இருக்குது.
ஐம்பத்தி மூணு எப்போ ஆரம்பிச்சது
ஸோ அது அவங்களுக்கு வந்து அக்செப்ட் பண்ணிக்க வந்து நம்ம தான் வந்து அவங்கள அதை அக்செப்ட் பண்ணிக்கணும். அதுக்கு உண்டான நம்ம சேஞ்சஸ்லாம் நம்ம தான் என்ன பண்ணிக்கணும் அதெல்லாம்.
இது?
ஓகே.
ம் ஒரு ஹியரிங் ம்
மெயின் வந்து ரெக்கார்டு இருக்கணும், மெடிக்கல் ரெக்கார்ட்ஸ் இருக்கணும்.
ஓகே.
சின்ன வயசுலேருந்தே ரெக்கார்ட்ஸ் மெயின்டைன் பண்ணி டெஸ்ட்டு பண்ணாங்கன்னா எந்த டைமில் இது உருவாகுது அது வந்து ரொம்ப முக்கியம்.
இது ஏற்கனவே உங்களுக்கு இந்த மாதிரி இருந்திருக்கா? ஓகே.
அது ஒருவேளை இப்போ ஐம்பத்தி மூணு வயசில் இப்போ கண்டுபிடிச்சிருக்காங்களா, இப்போ
ம்.
ம்
சிறிது காலத்தில் தான் இந்த பிரச்சனை வந்ததுன்னா ஏஜ் ரிலேட்டடாக இருக்கலாம், வேறு ஏதாவது இஷ்யூவாக இருக்கலாம்.
ம்.
ஆமாம்,
பட் சின்ன வயசுலேயே இருந்திருக்கா இந்த மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு டீட்டெயிலாக திங்க் திங்க்
குறைஞ்சிக்கிட்டே வந்திருக்கா அந்த இது, அந்த பிரச்சனைனால குறைஞ்சிக்கிட்டே.
அந்த ஆரம்பம் எப்படின்னு தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் இருக்குன்ற.
ஆமாம், கண்டிப்பாக.
ஓகே சார். இப்போ
அதுக்கு தான் சொல்கிறோம் நாங்கள், ரொம்ப முக்கியம் அசஸ்மெண்ட் பண்ணணும்.
ம்.
ஒரு சைல்டு பிறந்த உடனே நார்மல் சைல்டாக இருக்கட்டும், இந்த மாதிரி மாற்றுத்திறனாளிகளாக கூட இருக்கலாம், பட் எல்லா டெஸ்ட்டும் கம்ப்ளீட்டாக பண்ணக்கப்புறம் தான் டாக்டர் சர்டிஃபை கொடுத்து இந்த சைல்டு நார்மலாக இருக்குது, ஸோ அதனால் நார்மல் ஸ்கூலுக்கு அனுப்பணும்.
ம்.
சில வளர்ச்சி க பார்வை வளர்ச்சி குறைபாடுகள் இருந்தால் உடனே அதை ஐடென்டிஃபை பண்ணணும்.
குறைபாடுகள்.
நம்ம இங்கிலீஷில் மைல் ஸ்டோனுன்னு சொல்லுவோம்.
ம்.
அஞ்சு வயசில் பண்ண பண்ண வேண்டிய சில மைல் ஸ்டோன்ஸ் இருக்குது, பத்து வயசில் பண்ணுற ஒரு மைல் ஸ்டோன் இருக்குது, மைல் ஸ்டோன்ஸ் இருக்குது.
இப்போ ஆறு மாதத்துக்கே மைல் ஸ்டோன்ஸ் கொடுத்துட்டாங்க சார்.
ஆமாம் சார்.
இப்போ சின்ன வயசில் ஏபிசிடி சுசுப்பாக ப பேசுவாங்க. அதே சைல்டு பதினஞ்சு வயசில் கூட ஏபிசிடியே சொல்லியிருந்தால் அப்போ ஏதோ பிரச்சனை இருக்குது.
ம்.
சின்ன வயசில் ரொம்ப கை தட்டுவோம், ஓ ரொம்ப அழகாக பேசிட்டான்னு. ஆனால் அதுக்கு தாண்டி பேசாமல் திரும்பி அதையே பேசினேன்னு வந்தால் மன வளர்ச்சி பிரச்சனை இருக்குது.
ஓகேங்க சார்.
ஸோ அதெல்லாம் அனசஸ் பண்ணி டிஸ்கஸ் பண்ணால் தான் நம்மளுக்கு இது சொல்யூஷன் வரும்.
சார், குறிப்பாக இந்த மாதிரியான குறைபாடு உடையவர்களுக்கான பயிற்சி வழங்குவதற்கு எந்த மாதிரியான கட்டமைப்புகள் எந்த அளவுக்கு இருக்கு சார்?
இதில் வந்து நிறைய ஸ்கூல்ஸ் வந்துட்டு, தமிழ்நாடு வந்து one of the leading schools.
ம்.
And இந்த மாதிரி சர்டி இந்த இந்த மாதிரி ப தொழிலில் சேர்ந்து இருக்குது.
போதுமான அளவுக்கு இருக்காங்க சார். ம் ம்
கண்டி கண்டிப்பாக இதுக்கான பள்ளிக்கூடங்கள் கம்மி, ஆனால் வ வசதிகள் ப படிக்கிறதுக்கான வசதிகள் இருக்குது.
ம்
வசதிகள்னால் எஸ்டாப்ளிஷ்மெண்ட் இருக்குது.
ஓகே.
கரெக்ட் தமிழ் வேர்டு அதை சொல்லணும்.
ம்
நிறைய கோர்சஸ் இருக்குது. இதுக்கு இதுக்குன்னு ஸ்பெஷலாக ஒவ்வொரு டிசபிலிட்டிக்கும் கோர்ஸ் இருக்குது.
ம் ம் ஓகே.
முன்னாடிலாம் வந்து பிஎட் படிப்பாங்க, அப்புறம் பிஎட் ஸ்பெஷல் எஜுகேஷன்னாங்க.
ம்
இப்போ வந்து பிஎட் ஸ்பெஷல் எஜுகேஷன்லேயே ஹியரிங் இம்பேர்டு தனியாக, இன்டலெக்சுவல் டிசபிலிட்டி தனியாக, that is காது கேட்காதவங்களுக்கு தனியாக பிஎடு, அதே மாதிரி மன வளர்ச்சி குறைபாடுகள் இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு தனியாக பிஎட், அந்த மாதிரி ஈவன் டெப் பிளைண்டில் கூட பிஎட் தனியாக படிக்கலாம்.
ம்
ஸோ அந்த படித்தா இப்போ எந்த அளவுக்கு ஒரு நார்மலாக ஒரு இஎன்டி டாக்டர், ஒரு டென்டிஸ்ட் இருக்காங்க, ஒரு சர்ஜன் இருக்காங்க, ஆர்த்தோபெடிக்கு ஒரு டெ டெர்மட்டாலஜி இருக்காங்க, அந்த மாதிரி பிரிவு பிரிவாக மெடிசன் டெவலப் ஆகிறதோ டிசேபிள் செக்டர்லேயும் இந்த மாதிரி தனித்தனியாக பிரிஞ்சு வருது.
ஓகே.
இப்போ நிறையா ஐடென்டிஃபிகேஷன் இருக்குது. அதை செலக்ட் பண்ணி அதை படித்து அதுக்கான ஸ்கூலில் போய் சேரணும். தமிழ்நாடுல பார்த்தீங்கன்னா நாலு அஞ்சு ஸ்கூல் தான் இந்த டெஃப்ளைண்டு ஸ்கூல் இருக்குது.
ம்
ஸோ அந்த ஸ்கூலை கண்டுபிடிச்சி அங்கே இருக்கிற ஸ்பெஷல் எஜுகேட்டர்ஸ்கிட்ட போய் அதை அசஸ்மெண்ட் பண்ணால் அது கரெக்டாக இருக்கும்.
ஓகே மேம், ஐம்பது வருடம், அரை நூற்றாண்டு இது போன்ற குறைபாடுகளோடு நீங்கள் பயணிச்சிருக்கிறீங்க, அவங்களுக்கு சேவையாற்றிருக்கீங்க. சமூகத்திற்கு நீங்கள் சொல்ல விரும்புவது என்ன?
எந்த ஒரு குறைபாடுமே குறைபாடே அல்ல. இந்த நம்ம டெஃப்ளைண்டும் வந்து ஒரு குறைபாடே இல்லை. பார்த்தீங்கன்னா உலகத்தை வந்து அவங்க வந்து வேற விதமாக பார்க்குறாங்க, அவ்வளோதான்.
ம்
நம்ம பார்க்கறது மாதிரி இல்லாமல் அவங்க வேற மாதிரியாக பார்க்குறாங்க. நம்ம சமூகத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே சேர்ந்து நம்ம எல்லாருமே அவங்களுக்கு ஆதரவோ அன்பை கொடுத்து, நல்ல தைரியம் கொடுத்து, நம்பிக்கையை கொடுத்து, எல்லாருமே வந்து அவங்கள்ட்ட புரிதலை இது பண்ணி சப்போர்ட் பண்ணோன்னு அந்த குழந்தைங்க கண்டிப்பாக சமூக சமுதாயத்தில் வந்து ஒரு நல்ல நிலைமைக்கு வருவாங்க அப்படிங்கிறது தான் என்னோட தாழ்மையான கருத்து.
ஓகேங்க மேம். இன்னைக்கு காது கேளாம
நல்ல ஒரு இன்க்ளூசிவ் இது வந்து நம்ம உருவாக்குறதுக்கு நம்ம எல்லாருமே சேர்ந்து வந்து இருக்கணும் அப்படிங்கிறது தாழ்மையான கருத்து.
இந்த உலகம் எல்லாருக்குமானது, யாருடைய வாய்ப்பையும் நாம் பறிக்கக்கூடாது, அவங்களுக்கு ஆதரவாக நாம் இருக்கணும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக சார், கண்டிப்பாக.
ஓகேங்க மேம். இன்னைக்கு நிகழ்ச்சியில் காது கேளாமையுடன் கூடிய பார்வைத்திறன் குறைபாடுடையவர்களுக்கான அந்த அந்த செக்மெண்ட்டை விளக்கியதற்கு நன்றி. சமூகத்திற்கு நிறைய வழிகாட்டுதல்களை வழங்கியிருக்கீங்க, நன்றி.
மிக குறைந்த நேரமே இருந்ததுனால சிலதெல்லாம் பகிர முடியல.
வணக்கம்.
ஸோ நன்றி, வணக்கம்.
அடுத்தடுத்த நிகழ்வுகளில் நாம் பதிவு பண்ணுவோம்.
ஆமாம்.
கண்டிப்பாக சார்.
ஓகே நேயர்களே, மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம்.